மகர ராசி அன்பர்கள், இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க ஒரு சின்ன விஷயத்தை கூட கரெக்டாக அனலைஸ் பண்ணி அந்த விஷயத்தில் எப்படி லாபம் சம்பாதிக்கலாம், அந்த விஷயத்தின் மூலமாக எப்படி கரெக்டாக ஒரு விஷயத்தை வந்து சரிப்படுத்தலாம், அதை தப்பாகவே போகாமல் எப்படி நம்ம சரியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு சூப்பரான ராசி இந்த மகர ராசி. சென்ற காலங்களில் நிறைய இழப்புகளை சந்தித்து நிறைய விஷயங்களில் இங்கே வந்து பல கஷ்டங்களை அனுபவித்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து உட்காந்துருப்பாங்க. சில நேரங்களில் பண கஷ்டங்கள் மூலமாக கொஞ்சம் இறங்கி ஏறக்கூடிய டைமாக இருக்கும். அந்த டைம்லாம் இந்த ராசிக்காரர்கள் அழகாக யோசித்து அந்த விஷயத்தை சரிப்பட கொண்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ராசி இந்த மகர ராசி. இப்போ நான் மகர ராசி பற்றி ஒரு சூப்பரான சீக்ரெட்டு சொல்ல போகிறேன். இந்த மகர ராசிக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற சில உண்மைகளையும் சொல்ல போகிறேன். நீங்கள் தனிப்படையான ஜாதகம் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஃபுல்லாக தானே சொல்கிறீங்க, மகரம் ராசி ஃபுல்லாக சொல்கிறீங்க. இப்போ நான் தனிப்படையான ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஃபுல்லாக சொல்கிறீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ராசிலாம் இருக்க போகிறதில்ல. ஏன்னா ஒரு கோடி பேர் ரெண்டு கோடி பேர் இருக்கிறான் அந்த மகர ராசியில், எல்லாத்துக்கும் அதே மாதிரியே நடக்குது. அதனால் நீங்கள் அதைப்படி எப்படி நாங்கள் கணிச்சிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். தனிப்படையான ஜாதகம் பார்க்குறது அதில் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மகர ராசிக்கு மட்டும் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிலாம் நடக்காதுங்க. அது தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா யூடியூப்பில் போகிற வீடியோஸில் நம்ம தெளிவாக உண்மையை சொல்லிடணும். மகர ராசியில் இதுவும் நடக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர மகர ராசி கன்ஃபார்ம் இது நடக்கும்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, மகர ராசியில் தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது, நட்சத்திரம் ஒன்று இருக்குது, லக்கினம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நீங்கள் லொக்கேஷனில் எங்கே இருக்கீங்க, இதை பொறுத்து உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் இருக்கும். உங்கள் கூட எந்த ஒரு ஜாதகம் இருக்குது, உங்களோட மனைவியா, உங்களோட குழந்தைகள் ஜாதகம், இது எல்லாம் வச்சு தான் உங்களோட ஜாதகம் பேசும். அதுக்கு நீங்கள் தனிப்படையான ஜாதகம் தான் பார்க்கணும். இந்த தனிப்படையான ஜாதகம் பார்க்குறதுக்கு கீழே ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு விஐபி jothidar நம்பர். நிறைய படங்கள் நடித்த சில ஹீரோங்களுக்கே வந்து அவர் தான் வந்து ஜோதிடம் பார்க்குறாரு. இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன சூப்பரான ஹிட்டான ஒரு படத்துலையும் ஒரு முக்கியமான ஹீரோவுக்கு இவர் தான் ஜோதிடம் பார்த்துருக்காரு. பேர்லாம் சொல்ல முடியாது, ஜோதிடம் அந்த சாரி அந்த படத்தோட ஹீரோ பேர். ஏன்னா இது விஐபிங்களோட மேட்டர் வந்து லீக் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு ஒரு ஹின்ஸாக நான் வந்து சொன்னேன் தவிர மற்றபடி ஒரு விஷயம் கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நானே ரொம்ப கேட்டு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி தான் அந்த நம்பர் வந்து வாங்கணும் நம்ம சேனலோட பேருக்காக. சார் நீங்கள் வந்து வேணும் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பண்ணி கேட்டு வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பர் பயன்படுத்திக்கோங்க. சரி சார், இப்போ இந்த மகர ராசியை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நான் சொல்கிறேன். சார், இந்த மகர ராசியில் இருக்கவங்க அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறதுல ரொம்ப துல்லியமாக இருப்பாங்க. இன்னும் வரக்கூடிய காலங்களில் எப்படி இருந்தால் நம்ம கரெக்டாக இருக்கும், என்ன பொருள் வாங்கணும், எந்த பொருள் வேஸ்ட்டான பொருள் அதை வாங்க வேண்டாம், எவ்வளோ செலவு பண்ணால் எப்படி இருக்கும். இது மகர ராசிக்காரர்கள் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்படிலாம் இல்லை சார், நல்லா ரொம்ப அதிகமாக செலவு பண்ணணும் அப்படிம்பீங்க. மகர ராசிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க, கரெக்டாக சொல்லுவாங்க. ஆமாம் சார், இவன் ஒரு கஞ்சம் பிடிச்சவன் சார், சார் ஆமாம் சார் இவன் எதையுமே ரொம்ப இது பண்ணுவான் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மகர ராசிக்காரர்கள்ட்ட பணம் இருந்தாலும் அது வந்து வெளியவே சொல்ல மாட்டாங்க. இந்த மகர ராசிக்காரராக இருந்தாலும் சரி, மகர லக்கினக்காரராக இருந்தாலும் சரி, அவ்வளோ காசு இருக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. சில நேரத்தில் கொஞ்சம் பந்தா பண்ணணும்னு நினைப்பாங்க. இருந்தாலுமே அந்தளவுக்கு பணம் இருக்குது அப்படிங்கிறத வெளியவே சொல்லிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய செயல்கள் அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன பண்ணுறோங்கிறத கண்டிப்பாக வெளியே சொல்ல மாட்டாங்க. இவங்க சுற்றி இருக்கிறவங்களுமே தெரியாது, வீட்டில் இருக்கிறவங்களுமே யோசிச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. சில நேரத்தில் இந்த மகராசிகள் ஒரு ஓட்டவை அப்படின்னு சொல்ல கொஞ்சம் உளறிடுவாங்க. நிறைய விஷயங்களில் ஊரும் ஊருக்கு ஊருக்கு மத்தியில் ஊருக்கு முன்னாடி கொஞ்சம் கண்ணு படுற அளவுக்கு வாழக்கூடிய ராசி இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரர்கள் சென்ற இரு வருடங்களில் ஒரு இழப்பை சந்திச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு லாபத்தையும் செஞ்சுருப்பாங்க. அந்த லாபத்தின் மூலமாக எங்கள் ஃபேமிலியும் ஹாப்பியாக இருந்திருப்பாங்க, அவரும் ஹாப்பியாக இருந்திருப்பாங்க.
அதே மாதிரி இந்த மகர ராசிகள் ஆணோ பெண்ணோ இருந்தாலும் அந்த மகர ராசிக்கு ஒரு அடுத்த ப்ளஸ் ப்ளஸ்ஸாக தான் வந்திருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் நல்லா ப்ளஸ்ஸாகவே தான் அமைஞ்சிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலையும் பட தேவையில்ல. சில நிலங்கள், சில காடுகள், அதே மாதிரி சில ஃப்ளாட்லாம் வாங்குறதுக்கான நேரமும் இருந்திருக்கும். நடுவில் நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து வேறு இதில் போட்டு வைக்கலாம் அப்படின்னு லாக் பண்ணி வச்சுருப்பீங்க. ஷேர் மார்க்கெட் இது மாதிரி டிஜிட்டலைஸ் மீடியாக்களில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மகர ராசி பேசிக்காகவே வந்து இந்த அனிமேஷன்ஸ், அதே மாதிரி யூடியூப்பு, இந்த மாதிரி மீடியா, இந்த மாதிரி சில விஷயங்கள்லேயே அவங்க வந்து ஒரு தலையீடுகள் அதிகமாகவே இருக்கும். அதாவது இவங்க வந்து ஒரு கலைத்துறை சார்ந்தவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கலைத்துறை சார்ந்து இல்லை அப்படின்னாலும் கலைத்துறை சார்ந்து உங்களுக்கு தொழிலாவோ இல்லை கலைத்துறை உங்களுக்கு ஒரு ஹாபியாவோ கலைத்துறை மேலே ஒரு ஆர்வமோ கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி ஒரு ராசி தான் அந்த மகர ராசி. அந்த மகர ராசிக்கு சென்ற காலங்களில் சில முக்கியமான விஷயங்கள் நடந்தது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த மகர ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாகவோ இல்லை சில விஷயங்கள் மூலமாகவோ பணத்தை போய் அவ்வளோ சீக்கிரம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் சிலர் பண்ணி அதில் வந்து மாட்டி அந்த அமௌண்ட் வந்து திருப்பி மீட்க முடியாமல் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து அதிக முதலீடு போட்டு பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்கள் தான் முதலீடு போடுறதே யோசிப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் நிலம் வாங்குறதே யோசிக்கக்கூடிய ஒரு ராசி தான் மகர ராசி. அதனால் நீங்கள் எல்லாத்துக்குமே யோசிச்சு தான் பண்ணுவீங்க. இருந்தாலுமே தொழில் ரீதியாக பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படின்னு ஒரு அதிக முதலீடு போட்டு நீங்கள் போய் லாக் ஆயிடாதீங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு அது லாபமாக அமையும், உங்களுக்கு அது லாபமாக அமையுமா என்னங்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பை பொறுத்து தான் இருக்குது. அதே மாதிரி அதீத ஆசையும் நீங்கள் வந்து பட மாட்டீங்க. ஆசைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் ஆசைப்பட்டாலும் அதற்கு தகுந்தாற் போல் ஸ்டெப்பை கரெக்டாக பார்த்து எடுத்து தான் வைப்பீங்க. சார் அந்தாண்ட பொருள் தங்கம் இருக்குது, நடுவில் ஒரு சின்னதாக தண்ணி நிற்கிது, எகிரி குதித்து சின்ன தண்ணியாக தானே இருக்குது, எகிரி தாண்டனா பிடிச்சிடலாம் அப்படின்னு இருந்தாலும் அந்த தண்ணி மேலே தான் நீங்கள் கவனமாக இருப்பீங்க, புதையல் மேலே கவனமாக இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்க புதையல் மேலே தான் கவனமாக இருப்பாங்க. கீழே என்ன கொஞ்சம் தானே தண்ணி இருக்குது, எகிரி குதிச்சு அந்த எகிரிக்கலாங்கிற மாதிரி தான் வைப்பாங்க. ஆனால் நீங்கள் முன்னாடி இருக்கிற அந்த இதை பார்த்து பயந்துக்கிட்டு ரிஸ்க் எடுக்கிறது பயந்துகிட்டே யோசிச்சு யோசிச்சு எல்லாமே பண்ணுவீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே சேஃபு தான். அது இயல்பாகவே இந்த ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயத்தில் ஒன்று. அது உங்களுக்கு ரொம்பவே சேஃபு. அதன் மூலமாக நீங்கள் தப்பிச்சிங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ராசியாக இருந்த மகர ராசி இருந்தாலும் இந்த ராசிக்கு நிறைய வரவுகள் இருக்குது, நிறைய பண வரவுகள் இருக்குது. இப்போவுமே இந்த ராசி பெரிய கடனாளி ராசின்னு சொல்ல முடியாது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய கடன்லாம் கிடையாது. கடனே இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கப் வச்சுருப்பீங்க. சார் கடனில் தான் சார் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் அடி டைப் பண்ணாலும் நீங்களாம் கிடையவே கிடையாது சார். உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், அந்தளவுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட பேக்கப் இல்லைன்னு அடித்து சொல்லலாம் அந்த மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ராசி இந்த மகர ராசி. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க, தப்பிக்கிறதுக்கு ரெண்டு மூணு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. இப்போ கையில் காசு இல்லை அப்படின்னு வேணால் சொல்லுங்களே தவிர உங்கள்கிட்ட பேக்கப்பே இல்லை, அந்த கடனை கட்டுறதுக்கு வழியே இல்லாமலாம் நீங்கள் இல்லை. அதையும் காப்பாற்றணும் இதையும் காப்பாற்றணும். ஒரு பொருள் உங்கள் கையில் இருக்கோ அதை விற்றா அதை கட்டிப்பிடலாம், இல்லை உங்களோட கையில் ஒரு அமௌண்ட் வர வேண்டியிருக்கோ அதை எடுத்து கொடுத்தா கட்டிடலாம். அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர வாய்ப்பே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி சில வீம்புனால உங்களோட தாய் தந்தையரையோ இல்லை சொத்து விஷயங்களில் சில வீம்புனால நீங்கள் வந்து பேக் அடிச்சு தான் இருப்பீங்களே தவிர நீங்கள் உங்கள் கையில் வந்து அப்படிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு தான் உங்களோட தசாபுத்தி வந்து ஏதாவது உங்களை லைட்டாக ஒரு ஜெர்க் பண்ணியிருக்குமே தவிர மற்றபடி உங்கள் கையில் வந்து அமௌண்ட் இருக்கிற மாதிரி தான் உங்களோட ராசியின் குணாதிசயமும் ராசியினுடைய பண்பு நலன்களும் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசி ஒரு முக்கியமான ராசியில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்ககிட்ட ஹெல்ப்பும் வாங்கவும் முடியாது. காரணம் என்ன அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. இவன்கிட்ட சொல்லாமா வேண்டாமா, இவனுக்கு ஹெல்ப் பண்ணலாமா வேண்டாமா, காசை கொடுத்தா திருப்பி கொடுக்க மாட்டான், இவன்கிட்ட என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த மகர ராசி. மகர ராசிக்காரர்கள்ட்ட கொடுத்துட்டு ம இது உண்மைதான், மகர ராசிக்காரர்கள்ட்ட காசு வாங்கிட்டு போனாங்கன்னா கொடுத்துறேன்ப்பா கொடுத்துறேன்ப்பா அப்புறம் கொடுத்துறேன்ப்பா இப்படியே தான் இது பண்ணுவாங்க. சார் மகர ராசிக்கு மட்டும் இல்லை சார், எல்லா ராசிக்காரன்ட்டையும் காசு வாங்குறவங்கலாம் சொல்கிற டைலாக் தான் சார் அப்படிம்பீங்க. ஆனால் அந்த மகர ராசிக்கு இது அதிகமாகவே நடந்திருக்கும். இவங்க நம்பி கொடுத்துருவாங்க, சரி நண்பர்கள் தானே அப்படின்னு கொடுத்துருவாங்க. வரது ரொம்ப லேட்டாகும். அதனால் தேவையில்லாத மன சங்கடங்களும் இவங்ககிட்ட அவங்களுக்கும் இவங்களுக்கும் தேவையில்லாத ஒரு சஞ்சலங்களும் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி இப்போ கூடிய விரைவில் இந்த மகர ராசிக்காரர்கள் நிறைய ஃப்ளாட்டு அது இதுன்னு வாங்குறதுக்கு பார்ப்பீங்க. அப்பயுமே யோசிச்சுட்டு டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டு வேறு வேலையை பார்ப்பீங்க. அந்த காசை நீங்கள் வீணாக பண்ண மாட்டீங்க, அதை எடுத்து வேறு எதுலையா போடலான்னு பார்ப்பீங்க. ஏன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை வந்து அடைய நினைப்பீங்க. உடனே காரோ இல்லை லேண்டோ இல்லை ஏதாவது ஒரு அசையும் அசையா சொத்துக்கள் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு துடிச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அது வந்து சில ஜோதிட ரீதியாகவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தினால அது வந்து ஸ்டாப் ஆகிட்டோ இல்லை தடை பண்ணிட்டோ இல்லை தள்ளி போயிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செல்வங்கள் சேரும். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற ராசியை பொறுத்து. இப்போ நீங்கள் சேர்த்தக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கண்ணுக்கு தெரியாத இடத்துல போட்டிருப்பீங்க. ச அசையும் அசையா சொத்துக்கள் இல்லாமல் அதிகமாக இந்த ஷேர் மார்க்கெட்டு இல்லை ஏதாவது ஒரு பங்கு சந்தையில் போடுறது மாதிரி வேறு யார்கிட்டயோ பணம் கொடுத்து வைக்கிறது இல்லை வட்டி கூடுறது அந்த மாதிரி சில விஷயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் இன்வால்வ் ஆகிருப்பீங்க. ஸோ அதனால் கண் காசு வந்து கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் காசுலாம் இனிமேல் ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த மகர ராசிக்காரர்கள் போடக்கூடிய பணம் ரொம்ப பார்த்து போடணும். தொழிலில் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் கூட்டு தொழிலாக இருந்தால் ரொம்பவே பார்த்து கவனமாக இருந்துக்கணும். வாகன ரீதியான விஷயங்களில் நீங்கள் வாகனம் வாங்க போகிறீங்க, இல்லை வாகனம் ஓட்ட போகிறீங்க, இல்லை லாங் டிரைவர் போக போகிறீங்க, இல்லை ஏதாவது ட்ரிப்பு போக போகிறீங்கன்னா அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து பத்திரமா போயிட்டாங்க. அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, அதெல்லாம் நீங்கள் பார்த்து இருந்துக்கலாம். பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்கு நீங்கள் ஜாதகமே பார்க்க தேவையில்ல. படிப்பு ரீதியான விஷயங்களுக்கும் மருத்துவ ரீதியான விஷயங்களுக்கும் குழந்தை ரீதியான விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஜாதகத்தெல்லாம் பார்க்காதீங்க. அதுக்கு என்ன தோணுதோ அதை கரெக்டாக பார்த்து பண்ணிடணும். அதே மாதிரி மருத்துவ ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னாங்க, ஜாதகத்தில் நல்லா தான் இருந்துட்டு போகாமல் இருந்துட்டு அதெல்லாம் ரொம்ப தப்பானது, முட்டாள்தனமான விஷயம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடல் ரீதியான விஷயங்களுக்கு உடனே போய் டாக்டர் பார்க்கணும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பதினெட்டு வயசுக்குள்ள இருக்குது அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க அங்கே கொண்டு போய் சேர்த்துறேன் இங்கே கொண்டு போய் சேர்த்துறேன், அதெல்லாம் ஒன்று. குழந்தையோட இன்ட்ரெஸ்ட் உங்களுடைய நோக்கம், இதுதான் கல்வி சார்ந்து இருக்கணும், குழந்தைகளை சார்ந்து இருக்கணுமே தவிர மற்றபடி எதுவும் ஜாதகத்தை நம்பி குழந்தைகளுக்கு இது பண்ணாதீங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் ஜாதகம் செட் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்தே செயல்படுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாகன ரீதியான விஷயங்கள் எல்லாம் சரியாக இருந்துக்குவீங்க. டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒருத்தர் நம்பி பணம் போடுற ரீதியான விஷயங்கள், செக்யூரிட்டியாக நீங்கள் யாருக்காவது போய் ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி நீங்கள் தொழில் பண்ணுறீங்க வேறு எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இல்லை வேறு எங்கே தொழில் பண்ணுறாங்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள். நீங்கள் யார்கிட்டயா கடன் கொடுத்து கடன் கொடுத்துருவான்பா திருப்பி கொடுத்துருவான், எதுக்கு நான் பத்திரம் எழுதி தான் போட்டு கொடுக்குறோம் அது இதுன்னு எந்த பத்திரம் எழுதுனாலும் இப்போ குறிப்பிட்ட காலங்களுக்கு கொஞ்சம் பார்த்துருக்கணும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு இதுக்கும் செ செக்யூரிட்டியாக போயிட்டு சார் நான் அவளுக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறேன், அதுக்கு பதிலாக வேறு ஒரு விஷயம் பண்ணுறோம், ஏதாவது பொருளுக்காக நாங்கள் வந்து லாக் பண்ணி வைக்கிறோம், லீஸுக்கு எடுக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே பார்த்து கவனமாக, அதான் முக்கியமாக சொன்னேன், டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், பண ரீதியான விஷயங்கள், இது ரெண்டுலேயும் கொஞ்சம் பார்த்துருங்க. காடு பிரிக்கிறீங்க, கரை பிரிக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே பார்த்துருங்க. நடுவில் ஒரு மீடியேட்டர் வச்சு ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மீடியேட்டர் மேலே கவனம் ரொம்பவே தேவை. தொழிலாக இருந்தாலும் சரி, பண விஷயங்களாக இருந்தாலும் சரி, நில விஷயங்களாக இருந்தாலும் சரி, நகை விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி காடு இந்த மாதிரி ஏதாவது சொத்து விஷயங்களாக இருந்தாலும் சரி, ரொம்பவே கவனம் தேவை. மற்றபடி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இது உண்மை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கட்டாயம் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களோட நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.